நீங்க இப்ப இங்க இருப்பீங்க இல்லையா?
நம்மளே கொண்டாந்து கொடுத்துடலானே.
வீட்டுக்கு போய் பணம் எடுத்து வர்றதான், எடுத்துட்டு வந்துடுறோம்.
அண்ணே இருங்க, அப்படியே இருங்க, அப்படியே இருங்க.
இங்க இருங்க, நான் ஒரு 10 நிமிஷத்துல சரி, இன்னொரு 10 நிமிஷத்துல பணம் எடுத்து வந்துடுறேன்.
இங்க பாருங்க, இந்த மக்கள்லாம் இப்ப அண்ணே சைலண்ட், கொஞ்சம் அமைதியா இருங்க. இந்த மக்கள் எல்லாம் வந்து இப்ப புயல் அடிச்சு ஓஞ்சி குடிக்க கஞ்சி இல்லாம 100 நாள் வேலைக்கு திருப்பி வந்திருக்காங்க. இப்ப இன்னைக்கு அரசாங்கமோ மத்தவங்களோ வந்து இவங்களுக்கு உதவி செஞ்சிருந்தா கண்டிப்பா இவங்க அந்த 100 நாளைக்கு இன்னைக்கு வர வேண்டிய அவசியம் இல்ல. வாழ்வாதாரத்துக்காக வேற வழி இல்ல. இப்பயும் மழை இப்போ வருமா அப்போ வருமானு தவிச்சுக்கிட்டு இருக்காங்க. அவங்களுடைய வாழ்வாதாரத்தை இந்த ஊரை சார்ந்த அண்ணன் பொன் அண்ணாதுரை அவர்கள் இப்போது கையில் எடுத்துக்கிட்டு எதையாவது ஒன்று செஞ்சாகணும்னு சொல்லிட்டு அவருடைய வாக்குறுதி கொடுத்திருக்காரு. இது அரசியல்வாதியுடைய வாக்குறுதி அல்ல, ஒரு தனி மனிதநேயமிக்க ஒரு மாண்புமிக்க மனிதனுடைய வாக்குறுதி இது. இப்பயே இவங்களுக்கு நாங்க வந்து கைப்பட கொடுத்துட்டு போயிருவோம், அதான் உண்மை. இப்ப அண்ணன் வந்து உங்கள்கிட்ட பேசுவார் பாருங்க. அண்ணன் பேசுங்க.
ரொம்ப உண்மையிலேயே உங்களை பார்த்து ரொம்ப எனக்கு கஷ்டமா இருக்குது. அதனால என்னால முடிஞ்ச உதவி ஒரு ஆளுக்கு கொஞ்சம் என்னால முடிஞ்ச உதவி கொடுக்குற மாதிரி நான் பணம் கொடுத்துட்டு போறேன். அதை வச்சு ஏதோ ஒரு நாளைக்கு பண்ணிக்கலாம். பட் இன்னும் வந்து இதை வந்து நம்ம மேல சொல்லி இன்னும் பணம் ஏதாவது வந்து கலெக்ஷன் பண்ணி இந்த 100 நாள் வேலை பார்க்குறவங்க ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டதுல இருக்கீங்க, அவங்களுக்கு கொடுக்கறது நான் முயற்சி பண்றேன். இப்போ வந்து பண்ணிக்கலாம். சரி வரேன், ரொம்ப நன்றி. இன்னொரு 10 நிமிஷத்துல வந்துடுறேன். டூ வீலர் ஆட்டோ இருக்கா?
யார் மட்டும் என்ன வேணும்?
அது வீட்டுல யாருது?
என்ன வேணும்?
கொடுத்துறீங்களா? நான் போய் பணம் எடுத்து வந்துடுறேன். வீட்டுல காரை திருப்பி நான் அதான் பணம் வீட்டுல பணம் இருக்கு எடுத்து வந்துட்டேன். எடுத்து வந்துடுறேன். வீட்டுல பணம் இருக்கு எடுத்து வந்துடுறேன்.
கட் பண்ணி கட் பண்ணி.